ஓம் சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் சொந்தங்களுக்கு சென்னை மாருதி பாபாவின் இனிய வந்தனங்கள். நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? நலமும் வளமும் பெற்று பல்லாண்டுகள் வளமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மிக நீண்ட காலம் ஆயிடுச்சு உங்க எல்லாரையும் காணொளி மூலமா நான் சந்திச்சு. சற்றேறக்குறைய 3 ஆண்டுகள் ஆயிட்டுது. வாழ்க்கையில் ஏற்பட்ட நிறைய மாற்றங்கள், இறைவன் நடத்தி காட்டிய அற்புதங்கள், சர்க்குரு சாய்நாதருடைய வழிகாட்டுதல்ல என்னை ஒவ்வொரு கட்டமாக செதுக்கி கொண்டு போன அந்த நிகழ்வுகள். தாம்பரத்தில் இருந்து காயாருக்கு குடிபெயர்ந்தேன். அதன் பிறகு உங்களை சந்திக்கிறது அப்படிங்கிறது முழுமையாகவே இல்லாமல் போயிட்டது. அதுக்கு பல காரணங்கள். முதல் காரணம் இணைய வழி தொடர்பு. இரண்டாவது காரணம் உடல் நலம் இல்லை. கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக மிகவும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை சந்தித்து இன்று மீண்டும் உங்களோடு பயணிக்கிறேன்னா அதுக்கு சர்க்குரு சாய்நாதர் தான் காரணம். இந்த இடைவேளை வாழ்க்கையில் பல பாடங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தது. அதை பற்றிய விரிவான தகவல்களை வரக்கூடிய காலங்களில் நீங்கள் பார்க்கலாம். இடைப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம பிராணசாயி பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டூருக்கு போனாங்க. அங்கே தடைப்பட்டிருந்த ஷீரடி சாய்நாதருடைய கோயில் திருப்பணியை நடத்தி கொடுத்தாங்க. சிறப்பான முறையில் அந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 2 ஆண்டுகள் அங்கு இருந்து வாசம் செய்தாங்க. மீண்டும் நமது இடத்துக்கே திரும்பி வந்துட்டாங்க. இப்போ நம்மோட தான் இருக்காங்க. வழக்கம் போல் நானும் அவரும் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் அவருக்கான இடம் அப்படிங்கிறது முழுமையாக அமையலை. ஏன் அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு இன்னும் கொடுக்கல இறைவன் அப்படின்னு தெரியல. இந்த காலகட்டத்தில் நான் வசிப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். ஒரு இடத்த வாங்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிது. அதை பற்றி நாம் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த இடத்துல வீடும் கட்டி அடுத்த கட்ட நிகழ்வுக்கு என்ன நகர்த்தியிருக்கார். வரக்கூடிய ஆண்டில் அந்த இடத்துல குடிபெயர்ந்துருவேன். அதன் பிறகு அங்கிருந்து அனைத்து வித தகவல்களையும் உங்களுக்கு வழக்கம் போல கொடுக்க தயாராக இருக்கேன். அதற்குரிய அடிப்படை கட்டமைப்பு அனைத்தையுமே அந்த இடத்துல நான் செய்திருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் பிரம்மசாயி அப்படிங்கிற பேர்ல தியான வடிவிலே சாயிநாதர் நமது இல்லத்துக்கு வருகை புரிந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றிய தகவல்களையும் நாம் பார்க்கலாம். இந்த இடைவேளை நீண்ட கால ஒரு தொடர்பின்மை அப்படிங்கிறது வாழ்க்கையில பல சம்பவங்களை நடத்தி காட்டுறதுக்காகவும், அது மட்டுமின்றி மிகவும் முடியாத ஒரு நிலையில என்னை அவருடைய இடத்துக்கே அழைச்சி அற்புதமான ஒரு தரிசனத்தையும் அவர் கொடுத்தார். அந்த நிகழ்வில இருந்தே நான் இந்த தகவலை துவக்கிறேன். இங்கே குடிவந்த புதுசுல உடம்புல ஏற்பட்ட திடீர் மாற்றம், சர்க்கரையின் காரணமாக கால்களில் சிறிய கட்டி வந்துருச்சு. அந்த கட்டிகளை அகற்றி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது முழங்காலுக்கு கீழே ரத்தம் போகலை. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துருச்சு. அதுக்காக உள்ள வாஸ்குலர் சர்ஜன்ஸ் அவங்களை சந்திக்கும் போது அவங்க என்ன நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அறுவை சிகிச்சை நடந்த இடத்துல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ட்ரெஸ்ஸிங், இந்த ரத்த ஓட்டம் சீராகிறதுக்காக 2 தொடைகள்லையும் இன்ஜெக்ஷன். இந்த நிலையில சீரடியிலிருந்து அழைப்பு, சாய்நாதரை பார்க்கறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் என் குடும்பத்தை சேர்ந்தவங்க முன்கூட்டியே செய்து வச்சிருந்தாங்க. கடந்த டிசம்பர் மாதம், இப்போ டிசம்பர் கடைசி, சற்று ஏறக்குறைய டிசம்பர் 15, ஓராண்டுக்கு முன்னாடி டிசம்பர் 23, 24 நடந்த நிகழ்வை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அந்த நேரம் தான் உடம்பு பாதிப்பு ஏற்பட்டது. ஜனவரி 14ஆம் தேதி பாபாவை பார்க்கறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. இந்த நிலையில டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் சீரடி போகக்கூடாது அப்படின்னுட்டாங்க. ஒன்றுக்கு 2 மருத்துவர்கள். அது மட்டும் இல்லை, கோயிலுக்கு போகணும்னா காலில் செருப்பு அணியணும், செருப்பு இல்லாமல் நீங்கள் நடக்கக்கூடாது, வெறும் தரையில் கால் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நான் போய் தான் தீருவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது டேக் your own risk அப்படின்ட்டார். என்னை எப்படி இங்கேருந்து கொண்டு போனாங்க, எப்படி நான் போய் அவரை பார்த்தேன், எப்படி அந்த நிகழ்வெல்லாம் நடந்தது, அந்த நிகழ்வை என்னால் இந்த நிமிஷம் வரை ஜீரணிக்க முடியல. அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு அந்த இடத்துல கிடைச்சிது.
சென்னைக்கு புறப்படுறோம். என்னுடைய தங்கை மகன் மருத்துவ பயிற்சியாளனாக இருக்க என்னை பார்த்துக்கிட்டு பக்கத்துலேயே இருந்து எனக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். 12 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் பண்ணணும், ட்ரெஸ்ஸிங் தினசரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இங்கேருந்து புறப்பட்டு விமான நிலையத்துக்கு வேனில் போயிட்டோம். முதல் முறையாக விமானத்தில் ஏறுறேன். அனைத்து விதமான பரிசோதனைகளும் முடிஞ்சு விமானத்தில் மும்பை போகிறேன். மும்பையில் இரவு தங்கியிருந்து விடியற் காலையில் அங்கேருந்து வந்தே பாரத் இல்லை சீரடி. சீரடி எப்படி போய் சேர்ந்தேன் அப்படிங்கிறது எனக்கு இந்த நிமிஷம் வரை கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. அந்த சீரடியில் 2 தினங்கள் அற்புதமான தரிசனம். மதியம் போய் இறங்குறோம். இரவு 8 மணிக்கு தரிசனம் பதிவு பண்ணியிருந்தோம். கட்டண பதிவு தான் 200 ரூபாய் கட்டண தரிசனத்தில் பதிவு பண்ணியிருந்தது. 6 மணி போல் சன்னதிக்கு போனோம். ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு பக்கத்தில் கிளினிக் ஒரு இடம் போய் பார்த்து பேசி எல்லாம் ஏற்பாடும் பண்ணி அங்கே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு அந்த கோயில் வாசப்படி வரை போனது வரை தான் எனக்கு நினைவு இருக்குது. எப்படி உள்ளே போனேன், எப்படி அவரை பார்த்தேன், என் குடும்பத்தினருக்கு எப்படி தரிசனம் கொடுத்தார், அதெல்லாம் என்னால் நம்பவே முடியலை. ஒரு 30-35 நிமிஷத்துக்குள்ளே அனைத்து நிகழ்வும் நடந்து போச்சு. மிக சிறப்பான ஒரு தரிசனம். என்னுடைய வாழ்நாள் லட்சியத்தை நான் அடைந்துதான் நான் அந்த வினாடி அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஒரு அற்புதம். குடும்பத்தோடு அவரை சேவிக்கக்கூடிய வாய்ப்பை அவரே ஏற்படுத்தி கொடுத்தார். வெளியில் வந்தோம். அங்கே இருக்கக்கூடிய அனைத்தையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தெல்லாம் கிடைச்சிது. அது ஒரு பெரிய கதையாக அடுத்தடுத்து நான் அதோடைய நிகழ்வை முழுமையாக நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். அந்த தரிசனம் முடிஞ்சு 2 தினங்களுக்கு பின் நல்லபடியாக சென்னை வந்து சேர்ந்தேன். இன்றைக்கு ஓராண்டு முடிஞ்சு போச்சு. என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள். இந்த 3 வருடம் மிகப்பெரிய ஒரு கால இடைவேளை. அனைத்துமே அவர் தான் செய்தார். இப்பயும் அவர் தான் செய்துகிட்டு இருக்காரு. இனியும் அவர் தான் செய்வார். எல்லாரையும் சந்திக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவல், காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. திருப்பி உங்ககிட்ட வந்திருக்கேன். நிறைய தகவல்கள் பேசுவோம், வரக்கூடிய காலங்களில் பேசுவோம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற செய்தியை பதிவு பண்ணுறதுக்கு தான் இந்த காணொளி. இனி வரக்கூடிய நாட்களில் தினசரி உங்களை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்றும் உங்களுக்காக நான், உங்களோடு தான். நன்றி.